24 மாவட்டத்திற்கு சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இன்று முதல் நமக்கு கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் நம்ம சொல்லியிருந்தோம். அதுல குறிப்பாக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு இன்று முதலாகவே மழை தொடங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம காலை நேரங்களில் நம்ம பார்த்திருந்தோம் வானிலை அறிக்கையில. தொடர்ச்சியாக மழையும் தொடங்கியாச்சு. கனமழை தொடங்கியிருக்கு. சில இடங்கள்ல பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் தீவிரமாகியிருக்கு. மறக்காம நீங்க ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய மழை ஆபத்திலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். நிச்சயமா நமக்கு கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் உறுதியாக பதிவாகிறோம். இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாகும், அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வர பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றைக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். திருவண்ணாமலை, அதை தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற மாவட்டங்கள் எல்லாம் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். சில இடங்கள்ல சூறாவளி காற்றும் வீச வாய்ப்புகள் இருக்கு. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரியில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடி, அதை தொடர்ந்து குடியாத்தம், ராணிப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் பல இடங்களிலும் இந்த கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக காணப்படும். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய களவாய், செம்மேடு உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஏன்னா இந்த பகுதிகளில் சரியா மழை வரல அப்படிங்கிற தகவல் சொல்லியிருந்தீங்க. கனமழை படிப்படியாக உங்க மாவட்டத்துக்கெல்லாம் தீவிரமாக தொடங்கிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ஆம்பூர் பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒசூர், தேன்கனிக்கோட்டை, தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம் மாவட்டங்கள், கரூர், நாமக்கல் மாவட்டம் முழுவதுமாக பரவலாக படிப்படியாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிறோம். இன்னும் நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. இன்னும் சில இடங்கள்ல மழை இன்னும் தொடங்காம இருக்கு. அங்கேயும் நம்ம மழை வாய்ப்புகளை பார்க்க தான் போகிறோம். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் ஓரிடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. காற்றுடைய வேகமும் தரைக்காற்று பலமா இருக்கும். தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்றுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். ஏன்னா ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் வாட்டி வந்த நிலையில இப்ப மறுபடியும் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல அதிகரிச்சிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தென் மாவட்டங்கள் பத்தி தான் நம்ம பேசணுங்க. தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்டத்துல திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் மதுரை மாவட்டத்துல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி, ஒட்டன்சத்திரம், கொடைக்கானல், நத்தம் இந்த இடங்களிலும் விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் இரவு நள்ளிரவிலும் இந்த கனமழை தொடர்ந்து நீடிக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்றைக்கும் மழை இருக்கும், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடும். அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் உண்டு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில், தேவக்கோட்டை உள்ளிட்ட இடங்கள், அதைத் தொடர்ந்து ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம் பகுதிகள், அதைத் தொடர்ந்து கீழக்கரை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கும். ஆகவே இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை பாருங்க. நிறைய இடங்கள்ல ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக காணப்பட்டு வந்த சூழ்நிலையில மழையும் நிறைய இடங்கள்ல பெய்ய தொடங்கியிருக்கு. சில இடங்கள்ல இடி மின்னல் கடுமையாக இருக்கு, சில இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் வர தொடங்கியிருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்குள்ள எல்லா இடங்களுக்கும் மழை உறுதி. இன்னும் சில இடங்கள்ல மழை தொடங்காம இருந்துச்சுன்னா அந்த பகுதிகளுக்கும் மழையும் தொடங்கிரும். தென் மாவட்ட பகுதிகள் நீங்க கவலையே பட தேவையில்ல, கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த புதுக்கோட்டை பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் இடி மின்னல் கடுமையா இருக்கும். இந்த தேனி பகுதிகள், தென்காசி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகிறோம். அதுல குறிப்பா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதிகள், தேனி, தென்காசி மாவட்டங்கள்லாம் ஓரிடங்கள்ல கனமழை இன்று முதலாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வந்து கனமழை வருமா வராதான்னு ரொம்ப சந்தேகத்துல இருக்கீங்க. சந்தேகமே பட வேணாம், கண்டிப்பா கனமழை அப்படிங்கிறது காத்திருக்கு. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழை அப்படிங்கிறது காத்திருக்கு. பல மாவட்டங்களிலும் இந்த இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறதும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நிச்சயமாக நமக்கு மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தீவிரமாகிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நம்ம அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். இப்போ நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பல இடங்களிலும் இடி மின்னல், சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் இன்று முதலாகவே பதிவாக தொடங்கிறோம். அதனால வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தேனி மற்றும் தென்காசியில கூட வெயில் விட்டு வைக்கலங்க. நாங்க என்னங்க பண்ணோம், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல தானே இருக்கிறோம், எங்களுக்கு ஏன் இவ்வளோ வெயில் வந்து கொளுத்துச்சு அப்படிலாம் கேட்குறீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இன்று முதல் கனமழை சொல்லியிருக்கோங்கிறதுனால போடிநாயக்கனூர், கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி மாவட்டத்தில் புளியங்குடி, சங்கரன் கோயில், செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். அதே போல் கன்னியாகுமரி மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அணை பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். அப்போது தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் இந்த தீவிரமான மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இந்த டெல்டா மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவு எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே போல் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் நமக்கு டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் எடுத்து பார்க்கும்போது இந்த டிசம்பர், அதாவது டிசம்பர் என்று சொல்லக்கூடியது நம்ம வந்து இது ஜூன் மாதங்கள். ஆகவே கடந்த ஆண்டுல டிசம்பர் மாதங்கள்ல பெய்த மழை போலவே இது ஜூன் மாதங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறதையும் பலரும் நீங்க வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அப்படிப்பட்ட மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கடந்த டிசம்பர்ல நமக்கு 60 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்கு சென்னையில. அது போல 60-70 சென்டிமீட்டர் இப்போ இந்த ஜூன் மாதங்கள்ல வந்து பதிவாகுமானா கண்டிப்பாக தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ மழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். அது ஒரு கனமழையாக மட்டும்தான் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் பகல் நேர வெப்பநிலை அடுத்து வரக்கூடிய ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கும். ஜூன் 4, 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் தான் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வரைக்கும் இந்த ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களில் தான் அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகும். ஆகவே டிசம்பர் மாதங்கள்ல வரக்கூடிய மழை போல நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இது ஜூன் மாதம் அப்படிங்கிறத கொஞ்சம் நினைவில் கொள்ளுங்க. இப்போ இந்த ஜூன் மாதங்கள்ல பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவை விட நம்ம கூடுதல் மழை தமிழ்நாட்டில் வந்து காத்திருக்கு. ஏன்னா நமக்கு பருவமழை நமக்கு ரொம்ப தீவிரமடையும். நிறைய மாவட்டங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு இரவு நேரங்களில் நம்ம கிட்டத்தட்ட 20லிருந்து 23 மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை வந்து பதிவாகிறோம். இப்பவே நமக்கு உள் மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் கனமழை வெளுக்க தொடங்கியாச்சு. இன்னும் மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் நாட்களிலும் தொடர்ச்சியாக நம்ம மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.